ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல நெகேமியா ஜெபிக்கிறான் பாருங்க. ஆண்டவரே, உமது அடியானத்துக்கு அடியானுக்கு காரியத்தை கை கூடி வர பண்ணி ஒரு ஜெபம் பண்றான். ஆண்டவரே, நான் ராஜாட்ட போய் விண்ணப்பம் பண்ண போறேன், ராணிட்ட போய் தவணை கேட்க போகிறேன், எருசலேமின் அலங்கத்துக்காக வாசலுக்காக நான் பரிந்து பேச போகிறேன், காரியத்தை கை கூடி வர பண்ணும் என்று ஜெபித்தான். ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பாருங்க. ராஜாவே கூப்பிட்டு காக்கிறாரு, நீ கா கேட்கிற காரியம் என்ன, கேளு கேளு என்கிட்ட கேளு. ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் காரியத்தை கை கூடி வர பண்ணினா. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துக்கு இந்த மாதம் கர்த்தர் காரியத்தை கை கூடி வர பண்ணுவா. எந்தெந்த காரியத்துக்காக பொறுத்திருக்கீங்களோ, எந்தெந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ, காரியத்தை கர்த்தர் கை கூடி வர பண்ணுவா. தைரியமா இருங்க. அவர் நமக்கு காரியத்தை முடிய பண்ணும் வரைக்கும் இளைப்பாற போகிறது இல்லை. அவர் எப்படிப்பட்ட பெரிய காரியங்கள்லாம் என்னென்ன காரியங்கள்லாம் செய்வார்னு சொன்னேன். அந்த காரியம் செய்யறதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னேன். அவர் எப்படி காரியங்களை செய்வார் தெரியுமா? ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். Roman chapter nine verse twenty eight.
அவர் நீதியோட சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார்.
அவர் நீதியோட எப்படி காரியத்தை நிறைவேற்றுவாராம்?
சீக்கிரமாய் தம்முடைய
சீக்கிரமாய். அடுத்த வார்த்தைக்கு பூமியிலே
சீக்கிரமாக காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று ஏசாயா.
போதும், கர்த்தர் சீக்கிரமாய் பூமியில காரியத்தை நிறைவேற்றுவா. இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் உங்களுக்கு இனி தாமதமே இல்லை. நீதியாய் பூமியில சீக்கிரமாய் கர்த்தர் காரியத்தை நிறைவேற்ற போகிறார். ஆமென், அல்லேலூயா. எரேமியா பனிரெண்டு இருபத்தி எட்டு அவர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இனி அவர் தம்முடைய வார்த்தை ஒன்றாகலும் இனி தாமதம் பண்ண போகிறதில்ல, துரிதமாய் தீவிரமாய் கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. இனி ஒண்ணுமே தாமதமாக போகிறதில்லை. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தை நீங்க வாசித்தால் வேதம் சொல்லுகிறது, அநீதியான ஒரு நியாயாதிபதியை குறித்து போடப்பட்டிருக்கிறது. அவன் தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷனை மதியாதவனுமா இருந்தான். அந்த தேசத்துல ஒரு பெண் தன்னுடைய குடும்ப காரியத்துல நியாயம் கேட்கும்படி, காரியத்துல கர்த்தர் நீதி செய்யும்படி அவனிடத்துல ஓயாதபடி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தார். அவன் தேவனுக்கு பயப்படாதவன் மனுஷனை மதியாதவன் என்று அவள் அறிந்திருந்த போதிலும் இரவும் பகலும் அவனை நோக்கி தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்தார். ஒரு நாள் அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி இவள் தினந்தோறும் வந்து என்னிடத்துல அலட்டாதபடிக்கு ஒருவேளை நியாயம் செய்யலாமே, நான் தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷனை மதியாதவனும் இருந்த போதிலும் அவள் என் மீது வந்து தொந்தரவு பண்ணி கொண்டிருக்கிறாளே, இவளுடைய காரியத்தில் நான் பொறுமையா இருந்து நீதி செய்யலாமே என்று நினைப்பானானால் அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியை சிந்தித்து பாருங்கள். அவனே நீதி செய்ய எழும்பி வருவானானால் இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற விஷயத்தில் அவர் நீடிய பொறுமையா இருந்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமையா இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? இந்த மாதம் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்கிற மாதம். ஆமேன். கர்த்தர் கரங்களை தட்டி சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று சீக்கிரத்தில் சீக்கிரத்தில் தீவிரமா இந்த மாதம் காரியம் நடக்கும். சீக்கிரத்தில் நடக்கும், துரிதமாய் நடக்கும், தாமதமே இல்லை. அல்லேலூயா. ஏசாயா பதினாறு ஐந்து சொல்லுகிறது, துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் உண்டு என்பதாக. எப்படி நீதி செய்வாரா? உங்க காரியெல்லாம் இனி துரிதமா நடக்கும். எப்படி நடக்கும்? ஆமாம். மத்தேயு பன்னெண்டு இருபதை வாசித்து பாருங்க. அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்கிற வரைக்கும், எப்படி ஜெயம் கிடைக்கிற வரைக்கும் அவர் நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இளைப்பாறவே மாட்டார். சும்மா உட்கார போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக வேலை பார்ப்பார். எப்படி வேலை பார்ப்பார்? ம் எஸ்தர் ஒன் ஒன்பது ஒன்று கடைசி வார்த்தை, காரியம். அவர் எழும்பி கிரியை செஞ்சிட்டார்னா காரியம் எல்லாம் மாறுதெல்லாம் முடிஞ்சிடும். அவ்வளோதான் விஷயம். என்ன காரியம் உங்களுக்காக கர்த்தர் செய்யணும் இந்த மாதம்? காரியம் எல்லாம் மாறுதலாக முடியும். நெகட்டிவ்லாம் பாசிட்டிவாக மாறப்போகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. நெகட்டிவ்லாம் பாசிட்டிவாக மாறப்போகிறது. காரியம் மாறுதலாய் முடியும். எந்த ஆமான் உங்களுக்கு விரோதமாய் காரியத்தை எழும்பி கிரியை செய்து உங்களுக்கு விரோதமாக காரியம் பண்ணினாலும் கவலைப்படாதீங்க. அந்த ஆமான கர்த்தர் தூக்கி போடுவார். உங்க காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.